சொல்லு, இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லு. இப்ப தலையை பார்த்தாலே போதும், இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லு. நாங்க இன்னும் அதனா பார்க்கலாம். நம்ம எதுக்கு இப்ப காசு கொடுத்து வரோம்? எல்லாம் நம்ம பார்த்தா போதும். அடுத்தவங்க சொல்லி இல்ல, நம்மளுக்கு என்னவோ அதுதான் வேணும். ஓகேவா? விஜய் ரசிகர் சொல்லுவான் அது இதுன்னு, அதை கேட்கறதுக்கா நம்ம வரோம் சொல்லு. நம்மளே தலை இப்படி பண்ணாலும் இவ்வளவு பெருசு பண்ணதுதான். ஓகேவா? போயிட்டு வரோம், போயிட்டு வந்து
பேட்டி குத்து போர் ஆயிடுச்சு நம்மளுக்கு. எப்பயுமே போட்டி தான். அவரே இல்லாத போது நம்ம எதுக்கு? எப்பயுமே தள்ள தள்ள தான். தள்ளவே வேணாம் சொல்லிட்டாரு. தலை என்ன, வா இறங்கு வா, சின்ன போட்டு யாரு AK? போதும், இதே போதும்.
அஜித்துக்கு ஒரு பாட்டு இருக்கு, பாடிடலாமா? தலைக்காக ஒரு சாங் நானே ரெடி பண்ணியிருக்கேன் நம்மளோட ஸ்டைல்ல, அதை பாடிடலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே தலை தரிசனம், எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. படம் பெரிய பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன் தலைக்காக, அதை பாடிடலாம். Good bad ugly, good bad good bad ugly, bad good bad good ugly, ugly ugly good bad, ultimate star அஜித்னு பேரு, அஜித்னு சொன்னா அதிருது பாரு, அஜித்துக்கு இருக்கு தனி வரலாறு, ஸ்டைலிஷான face, salt and pepper look, ரேசிங்கில மன்ன எங்களோட அண்ணன், ரேசிங்கில மன்ன மன்ன எங்களோட அண்ணன் அண்ணன். Good Bad Ugly பயங்கரமான ட்ரீட், எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you. Thiru singer star Thiruvengadam Thirush.